ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் எப்படி எங்கள் அத்தையை மடக்கி சம்பவம் செஞ்சேன் அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தயவுசெய்து நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தயவுசெய்து அது பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னோடய பேர் வந்து வேலு. நான் வந்து சென்னை பக்கத்தில் திருவள்ளூர் என்ற ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து நான் வசித்து வந்துன்னு இருக்கேன். எனக்கு வந்து லவ் மேரேஜு. நான் ஸ்கூல்லேருந்தே லவ் பண்ணிவிட்டு இப்போ என் பொண்டாட்டி மேரேஜ் பண்ணிட்டு இங்கே தான் லோக்கலில் இருந்தால் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுன்னு இருக்கேன், டிசிஎஸில். என் பொண்டாட்டியும் ஐடியில் தான் வேலை செய்கிறேன், நானும் ஐடியில் தான் வேலை செய்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து எங்களை ஒத்துக்கவே இல்லை இன்டர் கேஸ்ட் மேரேஜ்னால். சரி, நான் என் பொண்டாட்டி பேச்சு கேட்டு என் பொண்டாட்டி கூடயே வந்து வாழ்ந்துன்னு இருக்கேன். என் பொண்டாட்டிக்கு வந்து ஒரே ஒரு அண்ணா ஒரு அம்மா. அப்பா வந்து இறந்துட்டார் சின்ன வயசுலேயே. அண்ணா வந்து அவர் கல்யாணம் பண்ணிட்டு அவர் வேறு இடத்துல போய் செட்டில் ஆகிட்டார். அம்மாவும் வந்து அண்ணன் கூடயே அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ நானும் என் பொண்டாட்டியும் வந்து ஜாலியாக வாழ்ந்துன்னு வந்துன்னு இருக்கோம். எங்களுக்கு இப்போ தான் ரீசெண்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆகிருக்குது. ஆனால் கல்யாணம் ஆகி கூட நானும் என் பொண்டாட்டியும் சந்தோஷமாக ஒரு நாளும் இருந்ததே இல்லை. என்ன ரீசன்னா, நம்ம கொஞ்சம் செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நானும் என் பொண்டாட்டியும் முடிவு பண்ணிவிட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணின்னு இருக்கோம். சரி, இதே மாதிரி ஒரு வருஷம் போயிட்டே இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து எங்கள் அம்மா எங்கள் அத்தைக்கிட்டேருந்து கால் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து எனக்கும் மருமகளுக்கும் சண்டை வந்துச்சு மாப்பிள்ள, நான் உங்கள் வீட்டில் வந்து தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அத்தை வந்து எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. நான் வந்து என் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சொல்கிறாங்கடி, நீ என்னடி சொல்கிற அப்படின்னு. எங்கள் அம்மா தானே, நான் தானே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை வந்து எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க. அத்தை வந்து ஹாப்பியாக இருந்தாங்க. அத்தை தான் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. அத்தைக்கு வயசு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி வயசு. ஏன்னா சின்ன வயசுலேயே அவங்களுக்கு மேரேஜ் பண்ணதுனால அவங்களுக்கு குழந்த பிறந்துச்சு. அவங்க வந்து எந்த சந்தோஷத்தை அனுபவிக்காத முன்னாடியே அவர் புருஷனை இறந்துட்டார். பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு குழந்தைங்களாம் வளர்த்துருக்காரு. அத்தை பார்க்குறது ஹீரோயின் மாதிரி சூப்பரான ஒரு ஆன்ட்டி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் அத்தை. அதுக்கப்புறம் என் பொண்டாட்டிக்கு வந்து டிசிஎஸ்லேருந்து ஒரு கால் வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு வருஷம் முடிச்சிட்டிங்கம்மா நீங்கள், உங்களுக்கு ஒரு 2 மாதம் ட்ரைனிங் இருக்குது, நீங்கள் பெங்களூரில் போயிட்டு வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. நல்லா சம்பளம் தருவோம் நீங்கள் அந்த ட்ரைனிங் முடிச்ச உடனே அப்படின்னு சொன்னாங்க. என் பொண்டாட்டியும் சரி நான் போகிறேன், எங்கள் அம்மாவை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. அதில் என்னம்மா, நான் உன்னை எப்படி பார்த்துக்கிறேனோ அதை விட அதிகமாக உங்கள் அம்மாவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் நான். சரி, அடுத்த நாள் நான் என்ன பண்ணேன், கோயம்பேடுக்கு போயிட்டு என் பொண்டாட்டி பஸ் ஏற்றி விட்டு பெங்களூருக்கு நான் வந்து சரி ஓகே நம்ம பொண்டாட்டி தான் இல்லை, இனிமேல் நம்ம ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நேராக போய் ஒயின் ஷாப்பில் போயிட்டு ஒரு ஃபுல்லு வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டினோடனே அத்தை அத்தைன்னு சொல்லி கதவை தட்டினேன். எங்கள் அத்தை வந்தாங்க. அத்தைக்கிட்ட காமிச்சு இந்த மாதிரி சரக்குலாம் வாங்கின்னு வந்துட்டேன் அத்தை அப்படின்னு சொன்னேன். என்ன மாப்பிள்ளை பொண்டாட்டி போனோடனே இப்படி ஆரம்பிச்சிட்டிங்களே. இல்லை இல்லை அத்தை, எப்பயாவது ஒரு வாட்டி தான், பொண்டாட்டி இருந்தால் வீக்லி ஒன்ஸு, இப்போ பொண்டாட்டி தான் இல்லை இல்லை கொஞ்சம் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கலாம் தான் அத்தை சரக்கு வாங்கின்னு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். சரி சரின்னு சொல்லிட்டு அத்தை என்னை திட்டிட்டு ரூமுக்குள்ளே போய் பூட்டிட்டாங்க.
நான் டிவி பார்த்துட்டு சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். சரக்கு அடித்தோடனே ஃபுல் போதை. சரி நம்ம எதுவுமே சந்தோஷமாகவே இருக்க முடியலன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நான் கொஞ்ச நேரம் வேலை பார்த்துட்டே இருந்தேன். சரி ஒரு ரவுண்டு முடிச்சோன்னே எனக்கு போர் அடிச்சிச்சு. சைட் டிஷ்ஷும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரி நான் போயிட்டு நம்ம அத்தைக்கிட்ட கேட்கலாம், சைட் டிஷ் ஏதாவது ஆம்லெட் போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை கதவை போய் ரூமில் போய் கதவை தட்டினான்னு. அத்தை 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 அத்தைன்னு சொல்லிட்டு 2-3 வாட்டி அடிச்சுட்டே இருந்தேன். பார்த்தா கதவே திறக்கல. சரி அத்தை தூங்கிட்டாங்க போலன்னு சொல்லிட்டு நான் ரிட்டன் போகலான்னு நினச்சேன். பார்த்தா அத்தை கதவை திறந்துட்டாங்க. என்ன சொல்லுங்கள் மாப்பிள்ளை, என்ன வேணும்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை அத்தை சரக்கு வாங்கின்னு வந்துட்டேன், சைட் டிஷ் இல்லை, ஏதாவது ஒரு முட்டை கொஞ்சம் காரமாக கொஞ்சம் போட்டு கொடுங்க அத்தை அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதில் என்ன மாப்பிள்ளை ஏன் தயங்கி தயங்கி கேட்குறீங்க, நீங்கள் என் மாப்பிள்ளை தானே, நீ எங்ககிட்ட கேட்காம வேறு யார்கிட்ட கேட்க போகிறீங்க, போய் உக்காருங்க மாப்பிள்ளை, நான் இப்போ போட்டு வந்துடுறேன், ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அத்தை ஓடி போயிட்டு சொன்ன அடுத்த நிமிஷமே டேரெக்டாக கிச்சனுக்கு போயிட்டு ஒரு ஆஃப் பாயிலு ஒரு ஆம்லெட்டு நல்லா வெங்காயம் பச்சை மிளகா பெப்பர்லாம் போட்டு சூப்பராக எடுத்துன்னு வந்தாங்க. எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. அத்தை பக்கத்துலேயே உட்காருங்க அத்தை, ஏன் அத்தை நின்றுட்டே இருக்கீங்கன்னு கேட்டேன். இல்லை மாப்பிள்ளை நீங்கள் சாப்பிடுங்க, வேறு ஏதாவது வேணுமான்னு கேட்டேன். இருங்க அத்தை முதல்ல நீங்கள் உட்காருங்க, என்னென்ன வேணும்னு நான் அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை உட்காந்துருந்தாங்க. அத்தையை பார்த்தேன் நான். அத்தை வந்து அப்படியே ஓரளவுக்கு மாநிறமாக இருந்தாங்க. தோல்லாம் லைட்டாக இப்போ தான் சுருங்கவே ஆரம்பிச்சிச்சு. அத்தை ரொம்ப அழகாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கே அம்சமாக இருப்பாங்க. பட் என்ன சின்ன வயசுலேயே அவர் ஹஸ்பண்ட்லாம் இறந்துட்டார். அதுதான் எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அத்தையை பார்த்துட்டே இருக்கும்போது நான் ஆம்லெட் எடுத்து சாப்பிட்டேன் பாரு. சாப்பிடும்போது தெரியாமல் நான் பச்சை மிளகா கடிச்சிட்டேன். ஒரே காரம், நான் கத்த ஆரம்பிச்சிட்டேன் போதையிலேயே. ஐயோ என்ன மாப்பிள்ளை என்ன சின்ன ஆச்சுன்னு கத்திட்டு எங்கள் அத்தை என்கிட்ட கேட்குறாங்க. நான் காரத்தில் கத்திட்டே இருக்கேன். சரி அத்தை ஓடி போயிட்டு ஃப்ரிட்ஜில் போய் தண்ணி எடுக்கலான்னு சொல்லிட்டு அத்தை எந்திரிச்சின்பாங்க. நான் போதை தெரியாமல் அத்தையோட சாரியை கால் வச்சிட்டேன். டக்குன்னு அத்தை என் மேலேயே மறுபடியும் விழுந்துட்டாங்க. என் மேலே விழுந்தோன்னே அத்தை திருப்பி இப்போ அத்தை கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை மாப்பிள்ளை என்னை யாரையும் இந்த மாதிரிலாம் விழுந்ததே இல்லை, நான் யார் மேலேயும் ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ஆம்பளை என்னை டச் பண்ணிட்டாரு, அதனால தான் மாப்பிள்ளை நான் அந்த மாதிரி கத்தினேன், நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன மாப்பிள்ளை என்னத்த சொல்கிறீங்க, இவ்வளோ வருஷமாக நீ யாரையும் உங்களுக்கு டச் பண்ணது இல்லையான்னு கேட்டேன். ஆமாம் மாப்பிள்ளை, என் ஹஸ்பண்ட் இறந்ததுலேருந்து நான் ஒண்டி கட்டியாக தான் இருக்கேன், அதனால தான் இது அப்படின்னு சொன்னேன் நான். சரி சரி ஓகே அத்தை போயிட்டு ஃப்ரிட்ஜில் ஏதாவது சில்ல ஐஸு இல்லைனா ஐஸ் தண்ணி ஏதாவது எடுத்துன்னு வான்னு சொன்னோன்னே எங்கள் அத்தை போயிட்டு ஒரு 2 ஐஸ் க்யூப் எடுத்துன்னு வந்தாங்க. ஒரு ஐஸ் க்யூப் நான் வாயில் போட்டேன். ஒரு ஐஸ் க்யூப் வந்து ஸ்லிப் ஆகி எங்கள் அத்தை சாரி மேலே விழுந்துச்சு. எங்கள் அத்தை வந்து என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன மாப்பிள்ளை போதையில் இப்படி விளையாடின்னு இருக்கீங்க, ஐஸ் பாருங்கள் எங்கள் சாரி மேலேயே விழுந்துச்சின்னு சொல்லி அத்தை எழுந்து நின்று அந்த சாரியை உதச்சி உதறி அந்த ஐஸ் க்யூப்லாம் கீழே போட்டாங்க. சரி அத்தை வந்து திருப்பி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாப்பிள்ளை வேறு ஏதாவது வேணுமா சொல்லுங்கள் மாப்பிள்ளை, என்ன வேணாலும் சொல்லுங்கள் நான் தரேன் அப்படின்னு சொன்னேன். நான் செம்ம போதையில் இருந்தேன். நான் அத்தைக்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாகவே கேட்டேன். நான் நீங்கள் தான் வேணும்னு சொன்னேன். நான் எங்கள் அத்தை வந்து கேட்காத மாதிரி என்ன மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இன்னொரு வாட்டி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
நீங்கள் தான் அத்தை வேணும் அப்படின்னு சொன்னேன் நான். என்ன மாப்பிள்ளை உங்களுக்கு போதை அதிகமாகிடுச்சு, நீங்கள் தயவுசெய்து ரூமில் போய் ஜாலியாக போய் தூங்குங்க மாப்பிள்ளை, நாளைக்கு நம்ம பேசிக்கலாம் காலையில் அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ என்னடா இது, நம்ம அத்தை வந்து மடக்கி எப்படியாவது இன்றைக்கி சம்பவம் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன் நான். அத்தை வந்து ஒத்துக்கவே மாட்டேந்திரா, என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு யோசித்தேன் நான் போதை இல்லையே. சரி ஓகே நம்மளுக்கு வேறு வழி இல்லை, அத்தைக்கிட்டே நம்ம கேட்கலான்னு சொல்லிட்டு, அத்தை என்னை ஃபுல் போதையில் இருக்கேன், என்னால் நடக்க முடியாது, நீ அப்படியே எங்களுக்கு கை தாங்களாக எடுத்துன்னு போயிட்டு என்னை ரூமில் போயிட்டு படுக்க வச்சிருங்களா பெட்டில் அப்படின்னு கேட்டேன். சரி வாங்க மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு அத்தை என்னை லைட்டாக தோள் மேலே கை போட்டு லைட்டாக ரூம்குள்ளே கூட்டின்னு போயிட்டாங்க. ரூம்குள்ளே கூட்டின்னு போனவுடனே நான் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டேன் நான். அத்தை வந்து ஃபஸ்ட்டு ஒத்துக்கவே இல்லை. நான் வேணாம் மாப்பிள்ளை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை அத்தை, நம்ம பொண்ணு தான் இல்லை இல்லை, நான் வேறு ஃபுல் போதையில் இருக்கேன், விளையாடி தான் முடிப்பேன்னு சொல்லிட்டு நான் விளையாட ஆரம்பிச்சிட்டேன். அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டேன் நான். அதுக்கப்புறம் என் சாவி எடுத்து பூட்டை திறக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு திறக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நான் பூட்டை திறந்து முடிஞ்சிச்சு. முடித்தோன்னே தண்ணி வந்தோடனே தண்ணி வந்து ஃபுல்லாக ரொப்பிட்டேன் பூட்டுக்கு மேலேயே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அத்தை வந்து சந்தோஷத்தில் வந்து கத்திட்டு இருந்தாங்க. இல்லை மாப்பிள்ளை, இதெல்லாம் நான் என்னோடய பல நாள் கனவு, ரொம்ப வருஷம் கழித்து இன்றைக்கி தான் நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் நானும் என்ன பண்ணேன்னு சொல்கிற சந்தோஷத்தில், சரி ஓகே அத்தை, நம்ம இன்னும் 2-3 வாட்டி கூட நம்ம விளையாட்டி ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னேன் நான். சரி ஓகே மாப்பிள்ளை, நீங்கள் சொன்ன நான் வேணான்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 வாட்டி சந்தோஷமாக இருந்தோம் நானும் அத்தையும். அது முடித்தோடனே அப்படியே என் பொண்டாட்டி வராத வரைக்கும் நாங்கள் டெய்லி நானும் எங்கள் அத்தையும் ஹாப்பியாக வாழ்க்கையை நடத்தி ஓட்டிகிட்டே வந்தோம். ஒரு நாள் பார்த்தா என் பொண்டாட்டி சடனாக வந்துட்டா நைட்டுக்கு. நாங்கள் ஹாப்பியாக இருக்கிறது பார்த்துட்டான். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறது நான் அடுத்த கதையில் உங்கள்கிட்ட நான் சர்ப்ரைஸாக சொல்கிறேன். உங்களுக்கும் அடுத்த கதை வேணும்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த கதை வேணும்னு சொல்லிட்டு நான் அடுத்த கதை உங்களுக்கு போடுறேன். நன்றி, வணக்கம்.